Hi my dear families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு குட்டி மினி vlog. இது வந்து ஒரு அவுட்டிங் ஷூட்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து சித்தி வீட்டுக்கு போகலான்ட்டு திடீர் பிளானில் தான் நான் கிளம்புனேன். ஸோ அங்கே வந்து அம்மா அப்பா அவங்களோட செக்கப்காக ஊருக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதனால் அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் சிஸ்டர் மட்டும் போயிருந்தோமா. ஸோ தனியாக இருப்போம் அப்படின்றதுனால இன்னொரு சித்தி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ சடன் பிளான்ன்றதுனால எல்லாமே சொதப்பல்ல தான் அமைஞ்சுது. நாங்கள் போனதே ஒரு 11 o'clock இருக்கும். அதுக்கப்புறம் சித்தி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணியிருந்தாங்க. சாட்டர்டே மதியம் வந்து இதை லஞ்சாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கதை பேசிக்கிட்டே இருந்தோம். உங்களுக்கே தெரியும், ஒரு 3 உமன்ஸ் வந்து ஃபேமிலி உமன்ஸ் ஜாயின் பண்ணாங்கன்னா என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பேசி கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷலாக இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். நான் வந்து இப்போ என்னோடய சிஸ்டரை பார்க்க போகிறேன் அப்படின்னா எல்லாரும் என்னென்னலாம் கேட்பாங்க. ஆனால் என்னோடய சிஸ்டர் எப்பொழுதுமே எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த டீயில் அப்படி என்ன தான் இருக்குன்னு தெரில, அதுவும் நான் போடுற டீ தான் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ரசித்து குடிப்பாங்க. பட் எனக்கு அதில் ஒன்றும் எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. மேபி நம்ம சமைக்கிறது மற்றவங்களுக்கு தான் பிடிக்கும் போல். ஸோ அதனால் ஒரு 4:30 இருக்கும். அப்போ வந்து டீ போட்டு எல்லாருமே குடிச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் அதே சேம் டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டாச்சு. ஏன்னா டைம் ஆனது அப்படின்றதுனால அப்போவே நான் பிளான் பண்ணிட்டேன். சரி மதியம் வந்து ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக சமைச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் தான் பண்ணியிருந்தேன். பட் என்னோடய பிளானில் எப்பொழுதுமே சமைக்கிற வேலை, வீடு க்ளீனிங் வேலை வந்து சடனாக யோசித்து டக்குன்னு பண்ணிடுவேன். மற்றபடி வீடியோ எடுக்கிறதுலலாம் வந்து கொஞ்சம் சோம்பல்தனம் இருக்கும். ஆனால் இந்த சமைக்கிற விஷயம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல்னே சொல்லலாம். என் லைஃப்பில் ஒரு பாட்டுன்னே சொல்லலாம். எனக்கு சமைக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். அதுவும் ஒரு சமையலை ஒரே மெத்தடில் எப்பொழுதுமே நான் சமைக்கவே மாட்டேன். இப்போ சிக்கன் வாங்கிட்டு வராங்கன்னா இந்த டைம் நான் இப்படி செஞ்சேன்னா நெக்ஸ்ட் டைம் அப்படியே அதை உல்ட்டாவாக மாற்றி வேறு டேஸ்ட்டில் கொண்டு வந்துடுவேன். ஸோ அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அதை ரசித்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அப்போவே சொல்லிட்டேன் சிஸ்டர்கிட்ட, நான் வந்து இன்றைக்கி லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்றேன், எல்லாம் ரெடியாக இருக்கட்டும், 1 மணிக்கெலாம் கரெக்டாக சாப்பிட்றணும். ஏன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு திரும்ப ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா அம்மா அப்பா எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஸோ அது வரைக்கும் இதை அப்படியே போட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து தக்காளி ரசமும் அதுக்கப்புறம் சிக்கன் பெரட்டல்னு சொல்லலாம், பெப்பர் சிக்கனும் சொல்லலாம், அண்ட் தக்காளி சிக்கன் கூட சொல்லலாம். ஏன்னா இருக்கிற வெங்காயம் தக்காளியும் காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லா வெங்காயத்தையும் வெட்டிட்டு தாளித்து விட்டுட்டேன். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுனா, ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயம் அதை சாப் பண்ணி நல்லா போட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அரோமா அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து பரட்டி விட்டுக்கலாம். தென் அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 பெரிய பழுத்த தக்காளியை வந்து நல்லா சாப் பண்ணி அந்த சிக்கன் கூடவே நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி பரட்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லா வேக விடணும். அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸ் அண்டு சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே வற்றி வர்ற அளவுக்கு நம்ம மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதன்றதுனால அந்த மசாலாஸ்லாம் கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். அப்போ தான் ஒரிஜினல் ஃப்ளேவர்ஃபுல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடாயே நாங்கள் வலித்து சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த தக்காளியோட ஜூஸில் சிக்கன் வேகிறதுன்றது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி தான் நான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு சமையலை ஒரே மாதிரி சாப்பிட்றது சுத்தமாக பிடிக்காது, சாப்பாட்டை தவிர. ஏன்னா ஒயிட் ரைஸில் நம்ம எந்த ஒரு கைவித்தையும் காட்ட முடியாது. ஸோ மற்றபடி நம்ம சைடிஷ் பண்ணுறதுல எல்லா டிஃப்ரெண்ட் டைப்பும் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அதில் ஒன்று தான் இந்த தக்காளி சிக்கன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. சிக்கனில் நல்லா தண்ணி சுருண்டு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு நல்லா பொடியாக அரைச்சிட்டு மேலே நல்லா தூவி விட்டுட்டு கொத்தமல்லி இலையும் தூவி ஒரு 2 செகண்ட் பரட்டி விட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியான ஒரு தக்காளி சிக்கன் ரெடி. இதை சாப்பிட்டீங்கன்னா அறு சுவையும் அப்படியே நாக்கில் நடனம் ஆடும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு சிக்கன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி, சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன்னே சொல்லலாம். அன்னைக்கு என்னோடய வேலை வந்து சமையல் மட்டும்தான். சிஸ்டர் வந்து வீடெல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக டீப் க்ளீன் பண்ணி அவங்க அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. நாங்கள் மதியம் மீல்ஸ் வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் டு ஹோம்னு சொல்லலாம், பேக் டு ஒர்க்னு சொல்லலாம். வீட்டுக்கு வந்து ஒரு 5:30 போல் ட்ரெயின் ஏறி 7:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறை இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.